இப்போ சிதம்பர ரகசியத்தை பற்றி சொல்ல போகிறேன். சித் அம்பர ரகசியம். சித் என்றால் அறிவு, அம்பரம் என்றால் இடம், ஒரு ஸ்பேஸ், எல்லாவற்றையும் கொண்ட இடம். அது அறிவு மயமாக இருக்கிறது, சித் மயமாக இருக்கிறது, சித் அம்பரம். அப்போ நீ பார்க்கக்கூடிய காட்சி எல்லாமே அறிவு மயமாக தான் இருக்குது. இங்கே உருவமே கிடையாது. அறிவு அருவமாக எல்லா விடத்திலும் வியாபித்து இருக்கிறது. அதுதான் சிதம்பரம், அதுதான் ரகசியம், ஒரு சீக்ரெட். அது உருவம் இல்லாத ஏக இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கிறான். அவன் அறிவு மயமாக இருக்கிறான். அறிவுனா நீ நினைக்கிற படிக்கிறது மனப்பாடம் பண்ணுற அறிவு கிடையாது, உணர்வு மயமாக இருக்கிறான். இருத்தல் உணர்வு மயமாக இருக்கிறான். இதுதான் சிதம்பர ரகசியம். இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், உணர முற்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.